வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. எல்லாம் வல்ல அருட்பேராற்றலையும் அதன் அனைத்து தன்மாற்ற நிலைகளையும் ஒரு சேர நினைந்து நன்றியுணர்வோடு வணங்கிக் கொள்வோம். ஆசான் அருட்தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களே நம்மோடு சூக்குமமாக நிறைந்திருந்து இன்றைய தெய்வீக நிகழ்வுகள் அனைத்தையும் மிக சிறப்பாக நிகழ்த்தி கொடுப்பாராக. வாழ்க வளமுடன், வாழ்க வளம், வாழ்க வளமுடன். அன்பர்களே, நாளை உலக யோகா தினம். இந்த யோக பயிற்சியினுடைய பெருமையை உலகம் முழுக்க கொண்டு சேர்க்கக்கூடிய பெருமை மிக்க தினம். அதாவது கலைகளிலே முதன்மையான கலை யோகக்கலை அப்படின்னு சொல்லுவாங்க. ஆய கலைகள் மொத்தம் அறுபத்தி நான்கு. ஒவ்வொரு கலையும் ஒரு மனிதனை இறை உணர்வை நோக்கிய அழைத்து செல்லும் என்றாலும், அந்த இறை உணர்வுக்காகவே உருவாக்கப்பட்ட ஒரு கலை யோகக்கலை. அப்ப இந்த யோகக்கலையிலே நாம் எந்த அளவுக்கு தேர்ச்சி பெறுகிறோமோ அந்த அளவுக்கு தான் நம்ம வாழ்க்கையில நம்ம உயர்ந்த நிலையை, ஞான நிலையை, என்ன நோக்கத்திற்காக நாம இங்க வந்திருக்கிறோமோ அந்த நிலையை நாம அடைய முடியும். அப்ப இந்த யோக தினத்தை பயன்படுத்தி நாம் ஒரு இரண்டு சாதனைகளை இந்த யோகா தினத்துல நம்ம தொடங்கலாம்னு நினைக்கிறோம். குறிப்பாக இறை ஆசிரியர்கள், அவங்கதான் ரொம்ப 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 முக்கியம். நீங்க நல்லா புரிஞ்சுக்கோங்க, நாம ஒரு நாள் ஒரு ஆள் தவம் செய்யறதால என்ன நடக்குதுன்னு ஏதாவது நீங்க சாதாரணமா என்ன வேண்டாம். நாம் ஒருவர் தவம் செய்வதற்கான தன்மையிலே இந்த பிரபஞ்சம் முழுவதற்குமான மாற்றத்தை ஏற்படுத்த முடியும், ஏற்படுத்தி கொண்டிருக்கிறோம். அது நமக்கு உண்மையாலுமே நல்ல ஒரு ஆழமான புரிதல் இருக்கணும். ஏன்னா ஒரு கடலிலே ஒரு சிறு துளி நீரும் அந்த கடலிலே ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய சக்தி கொண்டது. அப்படி இந்த பிரபஞ்சத்தில் இருக்கிற ஒவ்வொரு துகளும் பிரபஞ்சத்திலே மாற்றத்தை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. அதுவும் உடலும் உயிரும் மனமும் அறிவும் ஆத்ம சக்தியும் இணைந்த மனித உருவத்திலே நடக்கிற மாற்றங்கள் இந்த பிரபஞ்சத்திலே பெரும் மாற்றங்களாக நிகழக்கூடிய தன்மை கொண்டது. அப்ப நாம செய்யக்கூடிய ஒவ்வொரு தியானமும் நம்மிடந்து வரக்கூடிய ஒவ்வொரு வாழ்த்தும் மிக மிக ஆற்றல் பெற்றது அப்படிங்கிறத நம்ம புரிதல் எடுத்துக்கணும். என்னைக்குமே செயலுக்கு விளைவு நிச்சயம். செயல்னு ஒண்ணு இருந்துச்சுன்னா விளைவு அப்படிங்கிறது ஒண்ணு நிச்சயமா வந்தே ஆகணும். இது இயற்கையுடைய நியதி. அப்ப அந்த விதத்தில் நாம் ஒரு தெய்வீக செயலை செய்துட்டு இருக்கிறோம், விளைவு அற்புதமாக பிரபஞ்சத்திலே நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. இப்ப நமக்கு ஒரு இரண்டு சேலஞ்ச் அப்படிங்கிறத நான் சொன்னேன். அதுல முதல் சேலஞ்ச், நாம இந்த ஆண்டு ஆற்றல் மிக்க யோக பயிற்சியாளர்களாக மாற வேண்டும் அப்படின்னு ஒரு இலக்கு. எனக்கு ஜஸ்ட் இப்போ உங்ககிட்ட பேசுறப்பதான் எனக்கு அது தோணுது. ஆற்றல் மிக்க யோக பயிற்சியாளர்கள் அப்படின்னா என்ன? அதாவது நம்ம உடல், உயிர், மனம், குணம் இது எல்லாத்துலயும் பிரச்சனை வர்றதுக்கு என்ன அடிப்படை காரணம்னா ஆற்றல் பற்றாக்குறை தான். குறிப்பாக நம்ம உடல்ல ஜீவகாந்த ஆற்றல் குறையும் போதுதான் உடலிலே நோய்கள் உருவாகிறது. ஜீவகாந்த ஆற்றல் குறையும் போதுதான் ஓட்டங்களிலே தடைகள் உருவாகிறது. ஜீவகாந்த ஆற்றலிலே குறைபாடு ஏற்படும் போதுதான் மனதிலே குழப்பங்கள், துன்பங்கள், அமைதியின்மை, தீய குணங்கள் உருவெடுக்கிறது. ஆற்றல் குறைவால தான் புலன் இயக்கத்திலே பல துன்பங்கள் வருகிறது. இப்படி அத்தனைக்கும் அடிப்படையா இருக்கிறது ஆற்றல் தான். அப்ப அந்த ஆற்றலை நாம பன்மடங்கு பெருக்கணும் இந்த ஆண்டுல. அப்ப ஜீவகாந்த ஆற்றலை பன்மடங்கு பெருக்கும் போது அது நம்ம வாழ்வைக்கு தேவையான எல்லாவற்றையும் அது செய்து கொள்ளும். உடல் ஆரோக்கியம் வேணுமா, மன அமைதி வேணுமா, ஞான நிலை நம்ம அடையணுமாங்கிறதெல்லாம் அது பார்த்து.
அப்ப இந்த ஆண்டை நம்ம ஆற்றல் பெருக்க யோகா தினமாக நம்ம பயன்படுத்தி எங்கெங்கெல்லாம் நம்முடைய ஆற்றலை நாம விரயம் செய்து கொண்டிருக்கோமோ அந்த இடத்திலெல்லாம் விரயத்தை தடுத்து எந்தெந்த வகையிலெல்லாம் நம்ம ஆற்றலை பெருக்கிக் கொள்ள முடியுமோ அந்தந்த வகையில நம்ம ஆற்றலை பெருக்குவதற்கு நம்ம முயற்சி பண்ணணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சு யோக தினம், யோக ஆண்டு அப்படிங்கிறது நம்முடைய ஆற்றல் பெருக்கத்திற்கான ஆண்டு. அப்ப அதுல முடிந்த வரைக்கும் நம்ம அதிகப்படியான மௌனத்தை கடைபிடிக்கணும். முடிந்த வரைக்கும் அதிகப்படியான தியானத்தில் நம்ம ஈடுபடுத்திக் கொள்ளணும். முடிந்த வரைக்கும் நம்முடைய பேச்சை குறைத்து கொள்ளணும். முடிந்த வரைக்கும் உணவை குறைத்து கொள்ளணும். ஜீவகாந்த பெருக்க பயிற்சியை முடிந்த வரைக்கும் தொடர்ச்சியா செய்யணும். இன்னும் மிக குறிப்பாக அந்த காந்த ஆற்றலை பன்மடங்கு செலவு செய்யக்கூடிய கோபம், பொறாமை, வெறுப்பு போன்ற குணங்களிலிருந்து நம்மை முற்றிலுமாக விடுவித்துக் கொள்ளணும். அப்ப இது எல்லாம் நம்முடைய இந்த ஆண்டுக்கான ஒரு இலக்காக, ஒரு ஆண்டுக்கு மொத்தமா ஒரு இலக்குன்னு நம்ம வச்சுக்கிறோம். இது நீங்களே திட்டமிடுங்க. நான் சொல்றது வந்து ஆற்றல் பெருக்க ஆண்டாக இதை நம்ம இறை ஆசிரியர்கள் நம்ம கையில எடுக்கணும். நிச்சயமா நம்மளுடைய பயிற்சியும் பற்றை வகுப்பும் தொடங்குறதுனால நமக்கு அது பெரிய சப்போர்ட்டா இருக்கும். நீங்க இறை ஆசிரியர்கள் வருஷத்துல எப்ப வேணா நீங்க இங்க வந்து மௌனம் இருக்கலாம். நம்முடைய ஆனந்த யோக நிலையத்திலே எப்பொழுதுமே வருஷம் முழுக்க உங்களுக்கு வந்து கதவுகள் இறை ஆசிரியர்களுக்கு திறந்திருக்கும். நீங்க அஞ்சு நாள் மௌனம், பத்து நாள் மௌனம், ஒரு மாசம் மௌனம், முப்பது நாள் மௌனம், அறுபது நாள் மௌனம், எத்தனை வேணா இருக்கலாம். சரிங்களா? அந்த வாய்ப்பை நீங்க வந்து நல்லா பயன்படுத்தணும். ஆஹ் ஒரே நிமிடம்.
ஓகே, மகிழ்ச்சி. அன்பர்களுக்கு ஒரு சந்தோஷமான அறிவிப்பு. அது இறை ஆசிரியர்கள் இருக்கிறப்போ அது சூரியன் எஃப்எம்ல நம்ம யோகா தினத்திற்காக ஒரு சிறு சிந்தனை பகிர்ந்து கொள்ள முடியுமான்னு கேட்டிருந்தாங்க. நம்ம சூரியன் எஃப்எம் செல்வராஜ் ஐயா உங்களுக்கு தெரியும், காலையில உம் அதிகாலையில ஆன்மீக உரைக்காக அவர் வருவாங்க. ரொம்ப எக்ஸலண்டா இருக்கும் அவரோட உரை. அவங்க நிறைய மனவளக்கலை மன்றங்களை வந்து சிறப்பு சிந்தனை கொடுத்துருக்காங்க. அவங்க கேட்டிருந்தாங்க, இந்த மாதிரி நீங்க வந்து பேச முடியுமாங்க ஐயான்னு கேட்டிருந்தாங்க. நாம் ஒரு பேசி ஒரு ரெண்டு மூணு ஆடியோ அனுப்பிச்சிருந்தோம். ஐயா அதை ஓகே பண்ணி இன்னைக்கு இப்போ அவர் தான் கூப்பிட்டுருந்தாங்க. அவங்க ரொம்ப பிஸியாக இருப்பாங்கன்னு ஃபோன் அட்டன் பண்ண மாட்டேன், பட் இந்த கால் அட்டன் பண்ணுற மாதிரி ஆயிடுச்சு. நம்ம இறை சாதனை மார்க்கம் நம்மளுடைய உரை வந்து அதில் சூரியன் எஃப்எம்ல நாளைக்கும் நாளான்னைக்கும் அதிகாலை ஐந்தே முக்கால் டு ஆறு வரைக்கும் இந்த யோகாவை பற்றி நாம் கொடுத்த ஒரு சிறு விளக்கம், ஒரு பத்து பதினைஞ்சு நிமிட உரையை ரெண்டு நாளாக போடுறாங்க. அதனால ரொம்ப சந்தோஷம். ஏன்னா இதெல்லாம் பெரிய வாய்ப்பு என்னை பொறுத்த வரைக்கும். சூரியன் எஃப்எம் இன்னைக்கு லட்சக்கணக்கான மக்கள் கேட்டுட்டு இருக்காங்க. அதுல அதிகாலை ஐயாவோட செல்வராஜ் ஐயா ப்ரோக்ராம்னாவே நிறைய பேர் ஐயா கேட்டிருக்காங்க. அப்போ அந்த நேரத்துல நமக்கு ஒரு வா இயற்கையா வாய்ப்பு கிடைக்குதுன்னா அது குரு, நாம செய்யக்கூடிய இந்த பயிற்சி தியானம் இதை கொண்டு போகணுங்கிற அந்த நோக்கம் இருக்கு பாத்தீங்களா. இப்ப இத்தனை ஆசிரியர்கள் நம்ம ஒன்னா இணைஞ்சிருக்கிறோம்னா நீங்க சாதாரணமா யாராலையும் இத்தனை பேரை ஒன்றா இணைக்க முடியாது. நீங்க யோசிச்சு பாருங்க, ஒன்றரை வருஷமா இந்த நானூறு பேரு கூட வந்துட்டு இருக்கீங்க அப்படின்னா அது எப்பேற்பட்ட விஷயம்னா நினைச்சு பார்க்க முடியாத ஒரு பெரிய விஷயம் இது இந்த சமுதாயத்துல. அப்ப இதெல்லாம் நடக்குது அப்படின்னா நம்ம நோக்கம் சரியாக இருக்கும்போது இறை மகா இறை சக்தியும் குரு மகான்களும் நமக்கு வந்து பரிபூர்ணமா சப்போர்ட் பண்றாங்க. பிரபஞ்சம் நமக்கு சப்போர்ட் பண்ணுது, சரிங்களா? அவங்களே கூப்பிட்டு அது கன்ஃபார்ம் பண்ணி இப்ப அவரே கூப்பிட்டு பண்ற அளவுக்கு வந்து நமக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்குதுன்னா இது இறையாற்றலுடைய செயல். இது எல்லாத்துக்கும் காரணம் நம்ம எல்லாரும் இணைந்து இதை கொண்டு போகணும் அப்படின்னு ஒரு நோக்கம் வச்சிருக்கோம் பாருங்க. உலகம் முழுக்க இது போகணும் போகணும்னு நினைக்கிறோம்ல, அதுதான் இது எல்லாத்தையும் ஏற்பாடு பண்ணுது.
சரி, அந்த விதத்துல அஹ் நாம என்ன சொல்லிட்டு இருந்தோம்? ஆற்றல் பெருக்க ஆண்டு அப்படின்னு வச்சிருக்கிறோம். இறை ஆசிரியர்களை பொறுத்த வரைக்கும் நீங்க இவ்வளவு வருஷமா எப்படி இருந்தீங்கிறதெல்லாம் ரெண்டாவது. இந்த ஆண்டு நம்ம ஜூன் இருபத்தி ஒன்றுல இருந்து அடுத்த ஜூன் இருபது வரைக்கும் இந்த முன்னூத்தி அறுபத்தி ஐந்து நாளை நம்ம முடிந்த வரைக்கும் ஞானத்தை நோக்கிய பயணம். பற்றை வகுப்புல வரவங்க நிச்சயமா தட்டி எடுத்துருவோம். அதுல அதுல வெரி வேற லெவல்ல பிராக்டிஸ் இருக்கும்னு நினைக்கிறோம். ஏன்னா அதுக்கெல்லாம் ப்ரோக்ராம் போட போட எனக்கே அது அது நானே அட்டன் பண்ணணுங்கிற அளவுக்கு அது வந்து போயிட்டு இருக்கு. அந்த அளவுக்கு அது ப்ரோக்ராம் போயிட்டு இருக்கு. அதனால நிச்சயமா அது எல்லாமே ரொம்ப சிறப்பா நம்ம செய்வோம். இந்த வருஷம் ஒரு ஞானத்தை அடைவதற்கான ஒரு ஆண்டாக கூட நம்ம இந்த ஆண்டு இலக்கை நம்ம முயற்சி பண்ணுவோம். அதனால நல்லா திட்டமிடுங்க. ஒரு பௌர்ணமி அமாவாசைனா கம்பல்சரி நம்ம மௌனம் இருக்கணும். சரிதானுங்களா? ஒரு வியாழக்கிழமை வியாழக்கிழமை நம்ம கம்பல்சரி மௌனம் இருக்கணும். ஒரு நாளைக்கு மூன்று வேளை நான்கு வேளை தியானம் கம்பல்சரி நம்ம அட்டன் பண்ணணும். நம்ம பயிற்சிகளெல்லாம் முறையா பண்ணணும். ஜீவகாந்த பெருக்க பயிற்சி ஒரு நாள் விடாம பண்ணணும். முடிந்த வரைக்கும் மௌனமாக இருக்கிறதுனால நாம வந்து ஆஹ் தேவையற்ற சொற்களை தேவையற்ற செயல்களில ஈடுபடாமல் இருக்கணும். எல்லாமே நம்மை நாமே டியூன் பண்ணிக்கிறது தான் வச்சுக்கோங்களேன். முடிஞ்ச வரைக்கும் ஒரு ட்ரை பண்றது தான். வாழ்நாள் முழுக்க செய்யறதா இருந்தாலும் ஒரு ஆண்டுன்னு ஒரு இலக்கு வச்சு பண்ணோம்னா நிச்சயமா நமக்குள்ள ஒரு வெற்றி வரும்னு நினைக்கிறோம். அதனால அதை நம்ம நிச்சயமா பயன்படுத்திக்கோங்க. சரி, ரெண்டாவது நான் சொல்ல வந்த செய்தி என்னன்னா, இப்ப நம்ம சுவாச தியானம்னு ஒரு தியானம் கொடுத்துட்டு இருக்கிறோம். அதை வந்து பற்றை வகுப்புல இன்னும் டெப்தா நாங்க பண்றதுக்கு பிளான் பண்ணிட்டு இருக்கோம். பட் இந்த ஆண்டு நம்ம என்ன பண்ணலாம்னா, நாளையிலிருந்து நமக்கு ஒரு இலக்கு. நாம ஒரு நாளைக்கு ஓய்வா இருக்கிறப்ப எத்தனை சுவாசத்தை கவனிக்கிறோம் அப்படிங்கிறத நீங்க கவுண்ட் பண்ணிட்டு வாங்க. உதாரணத்துக்கு ஒரு நிமிஷத்திற்கு நீங்க நல்லா மூச்சு பயிற்சி எல்லாம் தியானம் எல்லாம் பண்றவங்களா இருந்தா எட்டுல இருந்து பத்து மூச்சுக்குள்ள வரும். பயிற்சி பண்ணாதவங்களா இருந்தா பதினஞ்சு மூச்சு வரைக்கும் வரும். அப்போ ஒரு நிமிஷத்துக்கு ஒரு பத்து மூச்சு ஆவரேஜா வச்சுட்டீங்கன்னா நீங்க பத்து நிமிஷம் பண்ணா நூறு மூச்சு. ஒரு நாளைக்கு குறைந்தது நூறு மூச்சையாவது நான் கவனிக்கணும். அது நீங்க எப்ப வேணா கவனிக்கலாம். நீங்க ஃப்ரீயா இருக்கிறப்ப, பஸ்ஸுல போறப்ப, சரிதானுங்களா? ஓய்வா இருக்கிற நேரங்கள்ல வேற எந்த தேவையற்ற செயல்களிலும் நம்ம ஈடுபடுத்தி கொள்ளாம, இப்ப நமக்கு இருபத்தி நாலு மணி நேரம் நமக்கு வேலை வந்து மூச்சை கவனிக்கிற வேலையை இறைவன் கொடுத்துருக்கிறான்னு வச்சுக்கோங்களேன். அப்போ முக்கியமான சில செயல்கள் வர்ற நம்ம வந்து அந்த மூச்சு கவனிக்கிறதை நிறுத்திட்டு அந்த செயலை செய்யலாம். உதாரணத்துக்கு இப்ப நான் பேசணும், இப்ப மூச்சு கவனிக்கிறத நிறுத்திட்டு நான் பேசுறேன், நீங்க இதை கவனிக்கிறீங்க, சரிங்களா? இப்ப சாப்பிடணும், நான் மூச்சு கவனிக்கிறத நிறுத்திட்டு சாப்பிட்றதுல முழு கவனம் செலுத்துறேன். சாப்பிட்டு முடிச்சுட்டேன்னா வேற ஏதாவது வேலை இருக்கா செய்யறேன், இல்லைன்னா மூச்சை கவனிக்கிறேன்.
சரிங்களா? ஓய்வு எடுக்கணும், கொஞ்ச நேரம் நான் தூங்கணுமா, சரி தூங்கிக்கோங்க. அந்த நேரத்துல மூச்சு கவனிக்கிறத விட்டுருங்க. எந்திரிச்சிட்டோமா, வேலை இருந்தா செய்யுங்க, இல்லையா நான் மூச்சு கவனிக்கிறேன். நான் மூச்சு கவனிக்கிறேங்கிற ஒரு வேலையில இருபத்தி நாலு மணி நேரம் ஈடுபட்டு இருக்கேன். அதுல முக்கியமான சில வேலைகள் வரும்போது அந்த மூச்சு கவனிக்கிறத நிறுத்திட்டு அந்த வேலைக்கு போறேன். மறுபடியும் நான் மூச்சை கவனிக்கிறதுக்கு வந்துடுறேன். அப்ப என்னோட வேலை என்னன்னா மூச்சை கவனிக்கிறது என்னோட வேலை. சரிங்களா? அது பிரசன்ட்ல இருப்பதற்கு மிக மிக ஆற்றல் மிக்க ஒரு நுட்பம். பட்டு ஆ அந்த நுட்பத்தை நம்ம இந்த ஆண்டுக்கான ஒரு இலக்காக நம்ம பயன்படுத்தணும். இதுல அந்த மூச்சு கவனிக்கிறதுல ஸ்டேஜ் பை ஸ்டேஜ் இருக்கு. நான் உங்களுக்கு ஆசிரியர் பயிற்சி வர்றப்ப நான் மறந்துட்டாலும் நீங்க ஞாபகப்படுத்துங்க. முதல் மாதத்திற்கு நம்ம ஒரு சுவாசம் உள்ள போறது, ஒரு சுவாசம் வெளியே வர்றப்போ ஒண்ணுன்னு கணக்கு எடுத்துக்கோங்க. இரண்டாவது மாசம் ஒரு சுவாசம் உள்ள போறப்ப ஒன்று என்றும் ஒரு சுவாசம் வெளியே வர்றப்ப ரெண்டு என்றும் கணக்கு எடுத்துக்கோங்க. மூன்றாவது மாதம் ஒரு சுவாசம் உள்ள போறப்ப ஒன்று, உள்ள நிக்கிறப்ப இரண்டு, வெளியே வர்றப்ப மூன்று, வெளியே நிக்கிறப்ப நான்கு என்று ஒரு சுவாசத்துல நாலு கவுண்ட் நம்ம போலாம். சரிங்களா? அதே சுவாசத்தை நம்முடைய தண்டுவடத்தின் வழியாக ஏற்றி இறக்கி ஒரு சுவாசம் கீழிருந்து மேலே போறப்ப ஏழு சக்கரத்தை பார்க்கலாம், மேலிருந்து கீழே வர்றப்ப ஏழு சக்கரத்தை பார்க்கலாம். சரிங்களா? அப்ப அது என்ன ஆகும்னா, நீங்க இப்போ ஒரு நிமிஷத்திற்கு பத்து மூச்சு கவனிக்கிறீங்கன்னா ஆஹ் ஆறு செகண்டுக்கு ஒரு ஒரு எண்ணிக்கை எண்றீங்க. இது அப்படியே இன்னும் கொஞ்சம் நுட்பமாகும் போது மூணு செகண்டுக்கு உள்ள போறப்ப ஒரு மூச்சு, வெளியே வரப்ப ஒரு மூச்சுன்னா மூணு செகண்டுக்கு ஒரு கவுண்ட் நீங்க பண்ணணும். இன்னும் நுட்பமா உள்ள போய் நிக்கிறதுக்கு ரெண்டு, வெளியே வந்து நிக்கிறதுக்கு ரெண்டுன்னா நாலு சுவாசம், கிட்டத்தட்ட ஒன்றரை செகண்டுக்கு ஒரு கவுண்ட் நீங்க பண்ணணும். இன்னும் நுட்பமா கீழ இருந்து மேல போறப்போ ஏழு கவுண்ட் பண்ணணும், மேல இருந்து கீழே வர்றப்போ ஏழு கவுண்ட் பண்ணணும். அந்த சக்கராசை நீங்க கவனிச்சுட்டு வரணும் அப்படின்னா உங்களோட நுட்பம் வந்து மிக மிக ஆழமான நுட்பமா மாறும். ஆறை பதினாலால பிரிக்கிற அளவுக்கு உங்க நுட்பம் வந்து மாறும். சரியாங்களா? இது இது போன்ற பல நுட்பங்கள் இருக்கு. நாம இந்த ஆண்டு முழுக்க முழுக்க நாம நம்மை ஆற்றல் படுத்தக்கூடிய, விழிப்புணர்வோடு வாழக்கூடிய, சரிதானுங்களா, ஒரு ஆண்டாக நம்ம வந்து ஆசிரியர்கள் எல்லாருமே ஒரு தீவிர முயற்சி நம்ம வந்து எடுக்கணும். அதுக்கு நீங்க நல்லா திட்டமிட்டு உங்களோட வாழ்க்கை சூழலை பொறுத்து அதிகப்படியான நேரடி பயிற்சிகள், உதாரணத்துக்கு ஆழியார் போய் ஒரு ஏழு நாள் மௌனம் இருக்கணுமா, போயிட்டு வாங்க. ஒரு புத்தருடைய விபாசன தியானம் போய் ஒரு பத்து நாள் மௌனம் இருக்கணுமா, போயிட்டு வாங்க.
சரியா? இதெல்லாம் நீங்க இந்த ஆண்டு வந்து அச்சீவ் பண்ணணும். திட்டமிடுங்க. எனக்கு எப்படி போக முடியும்னு மட்டும் தயவு செஞ்சு நினைக்காதீங்க. போகணும்னு நீங்க நினைங்க. நான் இத்தனை வேலைக்குள்ளதான் முப்பது நாள் போய் உட்காந்துட்டு வந்தேன். முடியும்னு நீங்க நினைச்சு பண்ணணும்னு உறுதி எடுத்துட்டா இயற்கை அதுக்கு எல்லா வழியும் கொடுத்துரும். எல்லா வழியும் கொடுத்து ஜூம் ஆட்டோமேட்டிக்கா நடந்தது, குழந்தை ஆட்டோமேட்டிக்கா ஸ்கூல் போனாங்க, வீட்டுல இருக்கிறவங்க எல்லாரும் பார்த்துக்கிட்டாங்க, எல்லாம் இயற்கை அவங்கவுங்க செட் பண்ணி பார்த்துக்கும். உங்களுக்கு அதுல கான்பிடென்ட் இருக்கணும், உங்களுக்கு நம்பிக்கை இருக்கணும், உங்களுக்கு அதுல முடியும் என்ற ஒரு எண்ணம் இருக்கணும். அதனால நிச்சயமா இந்த ஆண்டு நம்ம ஞானத்தை நோக்கி பயணிக்கிற ஆண்டாக அமையட்டும். அதுல நம்ம எல்லாருமே சிறப்பாக பயணிப்போம் அப்படிங்கிறத இந்த ஆற்றல் பெருக்க ஆண்டாக, விழிப்புணர்வுக்கான ஆண்டாக, சரியானுங்களா? நம்ம சுவாச பயிற்சியை, நம்ம நுட்பத்தை இந்த ஆண்டு முழுக்க வந்து நம்ம பயன்படுத்துவோம். சரிங்களா? ஆஹ் இது வந்து நமக்கு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். அப்ப உள்ளத்த அளவுல நமக்கு ஏற்படக்கூடிய மாற்றம் நம்ம உலக வாழ்க்கையில பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி நம்மை உயர்ந்த நிலைக்கு அழைத்து செல்லும் அப்படிங்கிறத நான் உங்ககிட்ட தெரிவித்து, அனைவருக்கும் இந்த நல்ல தினத்திலே உலக யோகா தினத்தினுடைய நல்வாழ்த்துக்களை நான் வந்து தெரிவித்துக் கொள்றேன். ஆஹ் நாளைக்கு குறிப்பாக காலையில நாலு மணிலிருந்து இரவு ஒன்பது மணி வரைக்கும் பதினேழு மணி நேர தொடர் நிகழ்வு வந்து நாம் ஏற்பாடு செய்திருக்கிறோம். அதனுடைய விவரங்கள் உங்களுக்கு எல்லாத்துக்குமே போஸ்டர்ல இன்னைக்கு வந்துடும். ஒரு மூணு நாலு மணிக்குள்ள அதை அனுப்புவாங்க, அதை பார்த்துக்குங்க. நீங்க முடிஞ்ச வரைக்கும் எல்லா நிகழ்ச்சியிலும் கலந்துக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. குறிப்பாக அஞ்சு டு ஆறு பஞ்சபூத நவரதம் பண்ணுவோம். நீங்க எல்லாரும் கம்பல்சரி அட்டன் பண்ணுங்க. நாளைக்கு பௌர்ணமி, வெள்ளிக்கிழமை எல்லாமே சேர்ந்து வந்துருச்சு. கிடைச்சதுக்கரிய ஒரு விஷயம்தான். அதனால வாய்ப்பை பயன்படுத்துங்க. இரண்டாவது ஆறு டு ஏழு நம்ம ஃபேமிலியோட எல்லாருமே ஒரு பயிற்சி பண்றதுக்கு ஒரு முயற்சி பண்ணுவோம். நம்ம எல்லாருமே நாளைக்கு ஜூம்ல ஆறு டு ஏழு காலையில எந்திரிச்சு குளிச்சுட்டு, முடிஞ்சா ஒயிட் ட்ரெஸ் இருந்தா போட்டுக்குங்க, இல்லாட்டி லைட் கலர் ட்ரெஸ் போட்டு ஃபேமிலியோட நம்ம பயிற்சியை தொடங்குவோம். ஒரு முயற்சி பண்ணுங்க. அவங்க கொஞ்ச நேரம் பண்ணாலும் பரவாயில்ல, சரிதானுங்களா? ரெண்டு பயிற்சி பண்ணாலும் பரவாயில்ல, ஏதோ ஒண்ணு ஃபேமிலியோட ஒரு ஸ்டார்ட் அப் பண்ணுவோம். சரிங்களா? ஆஹ் நிச்சயமா அது ஒரு நல்ல மாற்றம் இருக்கும். காலையில ஆறு டு ஏழு நீங்க எல்லாருமே ஜூம்ல இணைங்க, நம்ம எல்லாருமே பயிற்சி பண்ணுவோம். அதே போல நிறைய தியானங்கள் நாளைக்கு நடத்துவாங்க. பௌர்ணமி இருக்கிறதால ஐந்து தியானங்கள் நடக்கும். காலையில ஒரு சிறப்பு சிந்தனை உரை என்னோடது ஒரு அரை மணி நேரம் இருக்கும். ஏழு டு ஏழு முப்பது வரைக்கும் இருக்கும்.
அதற்கப்புறம் மத்தியானம் ஒரு உரை இருக்கும். மாலை நேரத்துல சிறப்பு சொற்பொழிவு இருக்கும். இது எல்லாத்தையுமே நம்ம முழுசா பயன்படுத்திக்குவோம். தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. சரிங்களா? மிக்க மகிழ்ச்சி. அனைவருக்கும் நன்றி. அனைவரும் அருட்பேராற்றல் கருணையினால் உடல் நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர்ப்புகழ், மெய்ஞானம் ஓங்கி இறை உணர்வு, அறநெறி, கல்வி, தனம், தானியம், இளமை, வலிவு, துணிவு, நன்மக்கட்பேர், அறிவிலுயர்ந்தோர் நட்பு, அன்புடைமை, அகத்தவம், அழகு, புகழ், மனித மதிப்புணர்ந்து ஒழுகும் பண்பு, பொறையுடைமை எனும் பேர் பதினாறும் பெற்று பெருவாழ்வு வாழ்க. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். மிக்க மகிழ்ச்சி. அனைவருக்கும் நன்றி. இந்த ஆன்மீக பற்றை வகுப்பு பற்றி ஒரே ஒரு அறிவிப்பு மட்டும் கொடுத்துட்றேன். நிறைய பேர் வந்து ஜாயின் பண்ணியிருக்கீங்க. அமௌண்ட் கட்டினவங்களோட விவரம் நாங்கள் ஒரு லிஸ்ட் வந்து எடுத்திருக்கிறோம். அது எல்லா குரூப்லையும் ஷேர் பண்ணுறோம். அதில் யாராவது அமௌண்ட் கட்டினவங்களது இல்லை அப்படின்னு வந்துச்சுன்னா தயவு செஞ்சு நீங்கள் உடனடியாக தெரிவிங்க. ஏன்னா ஒரு நூற்றி பதினெட்டு பேர் பக்கம் ஜாயின் பண்ணியிருக்காங்க. பட் அமௌண்ட் கட்டினவங்க ஒரு எழுபது பேர் தான் காமிக்குது. அப்போ அமௌண்ட் கட்டாமல் ஜாயின் பண்ணியிருந்தோம் அப்படின்னா அவங்களுக்கு ஏதாவது தேவை இருந்தால் நம்ம இல்லாமல் பண்ணலாம். இல்லை சிலர் தெரியாமல் டச் பண்ணி ஃபார்ம் ஃபில்அப் பண்ணியிருந்தாங்கன்னா அந்த ஸ்ட்ரென்த்து வந்து நமக்கு குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் உங்களுக்கு அந்த லிஸ்ட்டு வரும் இன்னைக்கு. அந்த குரூப்லேயும் ஷேர் பண்ணுறோம், மற்ற குரூப்லேயும் ஷேர் பண்ணுறோம். அந்த ஆனந்த யோக பயிற்சியில் யாரெல்லாம் வந்து தொகையை கட்டியிருக்கிறீங்க, யாரெல்லாம் கன்ஃபார்மாக இருக்கிறீங்கன்னு அது ஒரு முறை தயவு செஞ்சு பார்த்துருங்க. சேர்ந்தவங்கெல்லாம் அந்த வாய்ப்பை நீங்கள் நல்லா பயன்படுத்திக்கோங்க. சரிங்களா? மிக்க மகிழ்ச்சி. அனைவருக்கும் நன்றி. அம்மா நிறைவு செய்து கொள்ளலாம்.
நன்றிங்க ஐயா.